அட, நம்ம சின்னமனூரில் விநாயகர் திருமேனியா? ஆமாங்க, நம்ம இந்து முன்னணி நடத்தும் 39ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெரும் விழாங்க. எங்ககிட்ட சிறிய விநாயகர் சிலையிலிருந்து பெரிய விநாயகர் சிலை வர வண்ண வண்ண கலரில் விதவிதமான விநாயகர் சிலைகள் கிடைக்கும். பட்டி தொட்டி சிட்டி வர விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை நல்லா கொண்டாடுங்க.
கண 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 கணேசா, கண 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 கணேசா, தொப்ப கணேசா, நீதான் கணேசா, ஹீரோ கணேசா, எங்க ரஜினிய போல் நடக்கும் கணேசா, பல ரசிகர சேர்த்திருக்கும் கணேசா, அந்த மகேசா மகேசா பெத்த கணேசா கணேசா, எப்ப கணேசா நீ ஆடு தமாஷா. கலக்குறான் கலக்குறான் தமிழ்நாட்டை கலக்குறான், கொடுக்குறான் கொடுக்குறான் காசை அள்ளி கொடுக்குறான், கலக்குறான் கலக்குறான் தமிழ்நாட்டை கலக்குறான்.